இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு Amsad அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு savukku shankar வீட்டில் வந்து தூய்மை பணியாளர்கள் தங்களை குறித்து தவறா பேசிட்டாரு, சாதி ரீதியா பேசிட்டாரு, கல் பல்வேறு விமர்சனங்கள் வச்சுட்டு அவங்களோட வீட்டை வந்து தாக்குதலில் ஈடுபடுறாங்க. அவங்க தாயார் இருந்தாங்க, அவங்க மீதும் வந்து கடுமையான விமர்சனம் வச்சிருந்திருக்காங்க. இதற்கு முன்பு இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடந்ததில்லை. இப்போதைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, கடுமையான எதிர்ப்புகள் வருது, கண்டனங்கள் வருது. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்க.
இல்லை, நேற்று அண்ணன் savukku shankar அவர்கள் வீட்டில் போயிட்டு அதே போல் ஒரு இழிவான செயலை செஞ்சவங்களை வந்து தூய்மை பணியாளர்கள்னு சொல்லாதீங்க. எப்படி ஒரு மருத்துவர்கள் வந்து யாரையும் கொலை பண்ண யோசிக்க மாட்டாங்களோ, ஒரு உயிரை காப்பாற்றணும்னு நினைப்பாங்களோ, அதே போல் தூய்மை பணியாளர்கள் எல்லார் வீட்டுகளில் இருக்கக்கூடிய குப்பைகளையும் சுத்தம் செய்யக்கூடியவங்க. அவங்க போய் ஒரு வீட்டில் வந்து குப்பைகளை கொட்டுவதோ, மலத்தை கொட்டுவதோ, சாக்கடையை கொட்டுவதோ செய்ய மாட்டாங்க. தூய்மை பணியாளர்கள் என்ற பேரில் அந்த சீருடையை அணிந்து கொண்டு திமுகவினுடைய, குறிப்பாக சொல்லணும்னா செல்வ பெருந்தகையினுடைய ஆதரவாளர்கள் தான் அதை போய் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வாணிஸ்ரீ அவர்கள் தான் அவங்க அழைச்சிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு கூட savukku shankar அவர்கள் ஒரு காணொலியை வந்து எக்ஸலத்தில் பதிவேற்றம் பண்ணியிருந்தாரு. அதுல காவலர் வந்து கேட்கிறாரு, நீங்க வந்து போராட்டம் பண்ண போறோம் தானே போனீங்க, ஏன் அந்த வீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்குனீங்க அப்படின்னா, நாங்களாம் நொறுக்கல, அதை அந்த அம்மா வயசான அம்மா நினைச்சிட்டாங்க. அப்போ திரும்ப அவர் கேட்கிறாரு, அந்த சாக்கடையெல்லாம் கொட்டினது யாருன்னு அவங்களே கொட்டிக்கிட்டாங்க, அங்க கேமரா இருக்குங்க அப்படின்றதுக்கு அது எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் யார் அந்த இடத்துல வந்து மலங்களை கொட்டுவது, சாக்கடையை கொட்டுவது அப்படின்னு. அப்ப இங்க என்னன்னா, ஆளும் அரசை எதிர்த்தோ இல்ல ஆளும் அரசு செய்யக்கூடிய தவறுகளை விமர்சனம் செய்தாலோ கேள்வி கேட்டாலோ இதே போல ஒரு நிலை வரும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா மணிப்பூர், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல ஏதாவது ஒரு ஊடகவியலாளர் வந்து ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டுட்டாங்கன்னா, இல்லை அவங்களை பத்தி பத்திரிகைகள் எழுதுனாங்கன்னா சுட்டு கொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஒரு நிலைமை நடக்குதுன்னா, தமிழ்நாட்டுல த திமுகவோட ஆட்சி நடக்குதா இல்ல பாஜகனுடைய ஆட்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப தொடர்ச்சியா நீங்க பாருங்க, இப்ப நீங்க ஊடகத்துல இருக்கீங்க. இப்போ ஊடகத்துல இருக்கும்போது ஊடகம் என்பது ஒரு அறம் சார்ந்து ஒரு நடுநிலையோடு பயணிக்கணும். ஒரு ஆளும் கட்சி நல்லது செஞ்சா நீங்க நல்லது செஞ்சிருக்காங்கன்னு நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். தவறு செஞ்சிருந்தா தவறுன்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கா, இல்ல பேசக்கூடிய எனக்கு இங்க பாதுகாப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்ல பாதுகாப்பு வேணும்னு காவல்துறையில போய் நம்ம வந்து ஒரு மனுவை கொடுத்து எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா என்ன நடக்கும்னா, அடுத்த மறுநாள் நம்ம படுகொலை செய்யப்படுவோம்.
இல்லை, எல்லா ஊடகவியலாளருக்கும் இந்த மாதிரியான பாதி பாதிப்பு இல்லை. இவர் இப்போ savukku shankar அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து காவல் காவல்துறையினர் குறித்தோ இல்லை மற்ற ஆட்சியாளர்கள் குறித்தோ அரசியல்வாதிகள் குறித்தோ தவறான கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
இல்ல அவரு அவர் பேசுவது சரியோ தவறோ, ஆனா இதே போல ஒரு செயல் என்பது தவறா சரியா?
அதனால தானே இந்த எதிர்ப்பு வருது.
ஒரு வாழக்கூடிய ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு மலத்தை கொட்டுவது, சாக்கடையை கொட்டுவது, அவங்க வீட்டில் இருக்கிற முதியோரை வந்து தவறான ஆபாசமான வார்த்தைகளை அவங்க தாயாரை வந்து மிரட்டுவது, இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப இருக்கு. அப்போ அவர் தவறாக பேசுறாரு, அப்போ தவறான கருத்தை அவர் தெரிவிக்கிறாருன்னா ஆளும் அரசு உங்க அரசு இருக்கு, நீங்க வழக்கு தொடுங்க, அவர் மேல நீதிமன்றத்துக்கு போங்க, அவருக்கான தண்டனையை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு வீடு புகுந்து மிரட்டுவது, வீட்டில் வந்து சாக்கடையை கொட்டுவது, மலத்தை கொட்டுவது, இதெல்லாம் ஒரு அநாகரிகமான செயலா இல்லையா? அப்ப இதெல்லாம் செய்வது யாரு? இதை செய்ய தூண்டுவது யாரு? இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு இந்த செயல் நடந்து. இது வரைக்கும் காவல்துறை அந்த சம்பந்தப்பட்டவர்கள் மேல ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல.
இல்லை, இன்றைக்கு கூட செய்தியாளர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கிட்ட கேட்கும்போது காங்கிரஸ் கட்சியினர் தான் அப்படின்னா, இல்லை காங்கிரஸ் கட்சியே கிடையாது அவரு, அவங்க வந்து உறுப்பினர் அட்டை இருந்தா காமிங்க, அவங்க செயல்பட்டு அந்த அந்த செயலில் ஈடுபட்டவங்க வந்து காங்கிரஸ் கட்சி கிடையாது அப்படின்னு
இல்ல, அவங்க காங்கிரஸ் கட்சி தான் நம்ம சொல்லல. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் வாணிஸ்ரீ அவர்கள் காங்கிரஸ் கட்சியோட இருப்பவங்க தானே, செல்வ பெருந்தகையோட நெருக்கமா இருக்கிறவங்க தானே, அவங்க தானே அந்த போராட்டத்தை முன்னிருந்து நான் அழைச்சிட்டு போறாங்க, நான் நடத்துறாங்க, கோஷம் போடுறாங்க. அப்ப என்னன்னா, நீங்கள் வந்து பணம் கொடுத்து யாரை வேணாலும் அழைச்சிட்டு வந்து பண்ணுவீங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு, பல ச தலைவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க, சீமான் அவர்கள் கொடுத்திருக்காங்க, தமிழக வெற்றி கழகமும் இதுக்கு பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் இது வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல?
இந்த வழக்கு இந்த புகார் கொடுத்துருக்காரு, அது வந்து சிபிசிஐடிக்கு மாற்று மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி வேங்கைவயல் சம்பவத்தில் சிபிசிஐடிக்கு வழக்க மாற்றி கைது பண்ணி அதே சமூக மக்கள் தான் வந்து குடிக்கக்கூடிய நீர்ல மலத்தை கலந்தாங்கன்னு ஒரு உருட்டு ஊட்டினாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்களா? அப்ப இது என்னன்னா, ஆளும் அரசுக்கு எதிராக யார் இங்கே கேள்வி கேட்டாலும் இதே நிலை நடக்கும்னா, தமிழ்நாட்டில் நடப்பது பாஜகவினுடைய ஆட்சியா திமுகவினுடைய ஆட்சியா, பாசிச ஆட்சியா திராவிட மாடல் ஆட்சியான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப தயவு செஞ்சு நானும் உங்ககிட்ட ரிக்வெஸ்டா சொல்றேன், ஆளும் அரசு என்ன தவறு பண்ணாலும் கேள்வி கேட்காதீங்க. இப்போ வந்து மலையை வெட்டினா கேள்வி கேட்காதீங்க, மண் அள்ளினா கேள்வி கேட்காதீங்க, கள்ளச்சந்தையில கள்ள ம மதுகளை விற்பனை பண்ணா கேள்வி கேட்காதீங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சினா கேள்வி கேட்காதீங்க, கஞ்சா விற்பனை பண்ணா கேள்வி கேட்காதீங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா கேள்வி கேட்காதீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கேள்வி கேட்காதீங்க, பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கேள்வி கேட்காதீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலையில தூங்கி எந்திரிச்சோன்னா செய்திகள்ல வெளியாகுது. ஒரு மணி நேரத்துல
ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில சம்பவங்களை வச்சுட்டு ஒட்டுமொத்தமா அரசு குறை சொல்ல முடியும்.
ஒரு சில சம்பவம் லிஸ்ட் போடுமா? எத்தனை சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு நீங்களே சொல்லுங்க மனசாட்சி படி. இப்ப காலைல தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரே நாள்ல சென்னையில எட்டு இடங்கள்ல செயின் பறிப்புன்னு வருது. அப்ப இது எதை குறிக்குது? காவல்துறை மேல யாருக்குமே மரியாதை இல்லை, காவல்துறை மேல ஒரு பயம் இல்லை, காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை.
அதை உருவாக்குவது வந்து savukku shankar மாதிரியான ஆட்கள் தான் தொடர்ந்து வந்து காவல்துறையினர் குறித்தும் வந்து தவறான தர தரக்குறைவான வார்த்தைகள் பயன்படுத்துறது அவர் தானே.
savukku shankar தான் போய் செயின் பறிப்பு. காவல் தமிழக அரசு அப்படித்தானே நடக்குது? இப்படி நடக்குதா இல்லையா? இன்னைக்கு மக்கள்கிட்ட இருந்து வரி பணம் வாங்குறீங்களே, இன்னைக்கு அரசு பேருந்து தரமா இருக்கா? பேருந்துல போற நாங்க வந்து பணம் கொடுத்துட்டு போறோமா, ஓசியில போறோமா?
அவங்க கூட தான் போறாங்க.
அந்த பேருந்து தரமா இருக்கா? ஒரு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள முடியுதா அரசு பேருந்துல? சொல்லுங்க. அரசு பள்ளிக்கூடங்களுக்கு போறோம், எங்களுடைய வரி பணத்தை எடுத்து தான் நீங்க வந்து பள்ளிக்கூடங்களுக்கு வந்து செலவிட்டு அரசு பள்ளிகள் நடத்துறீங்க அப்படின்னா, இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை இடங்கள்ல கழிவறைகள் சரியா இருக்கு, எத்தனை அரசு கல்லூரிகள் சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அண்ணா பல்கலைக்கழகத்து உள்ளேயே ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை நடக்குது. அங்க இருக்கிற மதில் சுவர் வந்து ஓட்டையா இருக்குன்னா அந்த ஓட்டையை அடைச்சிருக்கணுமா இல்லையா? இவ்வளவு நாள் ஏன் அடைக்கல? இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கேமராக்களுக்கு மேல வேலை செய்யலைங்கிறாங்க, சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறாங்க. அது எப்படி வேலை செய்யாம போகும் ஒரே நேரத்துல?
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு ஆட்சியாக தான் நம்ம இதை பார்க்குறோம்.
இல்லை இல்லை இந்த சம்பவம் குறித்த பார்ப்போமே. இப்போ savukku shankar அவர்கள் வீடியோ வெளியிடும் போது அதில் வந்து பணம் கொடுத்தா வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா அதை வாங்கிட்டு குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க, அவன் என்ன கேள்வியை கேட்க போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் சொல்லக்கூடிய ஊழல் புகார் வந்து புகாரா கொடுக்காம வந்து ஊடகங்கள் அந்த மாதிரி பேசும்போது ஆதாரம் இருக்கா அப்படின்னு தான் இன்றைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்கிறாரு.
இல்லை, அதை தான் நானும் சொல்றேன். அவர் பேசுறாருல, அவர் மேல வழக்கு போடுங்க. உங்ககிட்ட ஆட்சியும் இருக்கு, அதிகாரம் இருக்கு, காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்கு தொடுங்க, சிறையில் அடிங்க, அவருக்கான தண்டனையை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு ஒரு வீட்டுல போய் மலம் கொட்டுவது சரியா? இப்ப வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு நான் இங்க உட்காந்து பேசுறேன்.
இல்ல ஒரு சில ப ஒரு சில வீடியோக்கள் அப்படின்னா இல்ல, எல்லா வீடியோக்கள்லயும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதை தான் நானும் சொல்றேன். ஆட்சியும் அதிகாரமும் உங்ககிட்ட இருக்குன்னா அவர் மேல வழக்கு போடுங்க. அவர் உங்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசுறாருன்னா வழக்கு தொடுங்க. இப்ப நீதிமன்றம்னு எதுக்கு இருக்கு, சட்டம்னு எதுக்கு இருக்கு? அப்ப சட்டத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு யார் என்ன பண்ணாலும் நாங்க இந்த மாதிரி ஆட்களை விட்டு பண்ணுவோம் அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி சரியில்லை, அதுக்காக ஐயா ஸ்டாலின் வீட்டு வாசல்ல போய் மலத்தை கொட்டிட்டா ஒத்துப்பாங்களா? இப்ப நாளைக்கு நான் போய் ஐயா ஸ்டாலின் வீட்டு வாசல்ல மலத்தை கொட்டுறேன், ஆட்சி சரியில்லைன்னு என்ன என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். ஆஹ் தமிழ் இந்தியாவுக்குள்ள, குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள் அப்படின்னு முத முதல்ல சட்டசபையில பேசுனது ஐயா கருணாநிதி. அது எனக்கு இன்னைக்கு தான் தெரிய வருது. இப்ப நான் போய் இஸ்லாமியர்களே மத தீவிரவாதின்னு சொல்லிட்டாருன்னா நான் போய் அவர் வீட்டு வாசல்ல மலத்தை கொட்டினா ஏத்துப்பாரா? சாக்கடையை கொட்டினா என் மேல கைது பண்ணாம இருப்பாங்களா? அப்ப என்ன வேடிக்கை பாக்குறீங்க நீங்க? இத்தனை பேர் வந்து ஒரு வீட்டு உள்ள பூந்து அந்த வீட்டுல வந்து சாக்கடையை கொட்டியிருக்கான், மலத்தை கொட்டியிருக்காங்கன்னா அவர்கள் மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும்னு வழக்கு போட்டிருக்கணும்ல. savukku shankar அவர்கள் தவறாக பேசுறாருன்னா savukku shankar மேல வழக்கு போடுங்க. அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க, அவங்கள போய் நீங்க தாக்குறீங்க, ஆபாசமான வார்த்தையில பேசுறீங்க. இதே விஷயத்த நான் முதல்வர் வீட்டுல போய் பண்ணிட்டா முதல்வர் என்ன பார்த்துட்டு இல்ல தமிழக அரசு என்ன பார்த்துட்டு சும்மா விட்டுருமா? அப்ப முதல்வருக்கு ஒரு நியாயம், ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு நியாயமா?
இந்த சிக்கல் போயிட்டு இருக்கும்போதே வந்து savukku shankar வந்து செல்வ பெருந்தகை குறித்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, பிஎஸ்பி மாநில தலைவர் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில வந்து இவரும் இவரும் ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஆதாரம் எதுவுமே சொல்லலை. ஆனா வந்து சிறையில சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
இல்ல
இது வந்து இது எப்படி சரியா இருக்கும் கேக்குறாங்க.
இல்ல பிஎஸ்பி கட்சியை பிஎஸ்பி கட்சியை சார்ந்தவர்களே, பிஎஸ்பி கட்சி இருக்குல்ல, அந்த பிஎஸ்பி கட்சியினுடைய இருக்கக்கூடிய மாநில பொருளாளர்கள், மாநில செயலாளர்னு நினைக்கிறேன், அவரே வந்து க ராகுல் காந்திக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு.
உங்களுக்கு ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற பட்சம்
இப்ப அஞ்சலை அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து அந்த வழக்குல வந்து குற்றம் சாட்டப்பட்டாங்க. அந்த அஞ்சலினுடைய மச்சான் வந்து செல்வ பெருந்தகையோட கூட இருக்காரு அப்படின்னா ஏன் கூட இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப என்னன்னா, நான் savukku shankar அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு இன்னைக்கு தான் சொல்றாரு. ஆனா அந்த கொலை நடந்து சில வாரங்கள்லயே பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து செல்வ பெருந்தகைக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு.
இல்ல அவங்களும் சொல்றாங்க தான், ஆதாரம் இருந்தா காமிக்கணும்ல. அவங்களும் சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி கடிதம் எழுதுறதுக்கு பதிலா ஆதாரம் வந்து ஆதாரத்தை வந்து காவல்துறைக்கு
இப்ப நான் சொல்றேன் தம்பி, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில உங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆதாரம் கேட்பான்ல.
ஆஹ் அதான் கேட்க. அப்ப நீங்க என்ன கேட்பீங்க? என் மேல ஒரு நிமிஷம் நான் கேட்கறேன்.
பிஎஸ்பிலையும் ஆதாரம் இல்ல, சவுக்கு சங்கர்ட்டையும் ஆதாரம் இல்லைல்ல,
அப் இல்ல நான் சொல்லி முடிச்சேன். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? என் மேல பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்கன்னா யார்கிட்ட போய் கொடுப்பீங்க? புகார் கொடுப்பீங்க?
புகார் கொடுக்கும்.
காவலர்கிட்ட புகார் கொடுப்பீங்களா? ஏன் செல்வ பெருந்தகை இது வரைக்கும் savukku shankar மேல ஆதரவு ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, என் மேல நான் வந்து ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், இப்ப நீங்களும் நானும் ஒரு சாதாரண மனிதர்னு வச்சுங்க, ஒரு கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மேல ஒரு savukku shankar அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா செல்வ பெருந்தகை என்ன பண்ணிருக்கணும்? காவல் நிலையத்துல போயிட்டு இல்ல கமிஷனர் ஆபீஸ்ல போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இன்னொரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டதற்கு எனக்கு சம்பந்தம் இருக்குன்னு savukku shankar சொல்றாரு, இதை ஊடகத்துல பலாயிரம் பேர் பாக்குறாங்க, எனக்கு பொது வழியில என்னுடைய பேருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல களங்கம் விளைவிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்கணும்ல, ஏன் இது வரைக்கும் கொடுக்கல?
இன்றைக்கு வந்து savukku shankar குறித்து செல்வ பெருந்தகை அவர்கிட்ட கேட்கும்போது வந்து என்னை வந்து மாநில தலைவர் பொறுப்புலேருந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு அஜெண்டா வந்திருக்கு, அவருக்கு பணம் வந்திருக்கு, அதனால இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு மனம் வந்திருக்கா? அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்களே கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல வந்து டெல்லிக்கு.
இல்ல, இன்றைக்கு இருக்க சூழல்ல வந்து ஊடகவியலாளர்கள் மீதான ஒரு நம்ப நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சிருக்குன்னு பார்க்க முடியுது.
ம்
ஏன்னா அவங்க பணம் வாங்கிட்டு பேசுறாங்க, இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஆஹ் பணம் வந்திருக்கு பாருங்க அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
ஆமாமா.
இப்ப savukku shankar மீதே வந்து இத்தனை இத்தனை கோடி சொத்துக்கள் எப்படி வாங்கினாரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காங்கல்ல.
ம்
அப்ப வந்து ஊடகவியலாளர்கள் மீதான நம்பகத்தன்மை குறையறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் நானும் கேட்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்தார்னு ஒருத்தர் இருந்தார், லேகியம் வித்துட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் எப்படி இருக்காரு? நீங்களே சொல்லுங்க, எப்படி இருக்காரு? நல்ல கோட் சூட் போட்டுட்டு ஜம்முன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் சீமானை பற்றி பேசிக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, இவர் இயக்குனர் அறம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் கோபி நாயனார் அவர்களை வந்து ரொம்ப தவறான முறையில் ம்
இல்ல, அவர் அவர் அவரெல்லாம் ஊடகவியலாளராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரிதான் அதே மாதிரி தானே மற்ற நபர்களும்.
அவங்களுக்கே இருக்கா?
savukku shankar அவர்கள் வந்து பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஐபிஎஸ்ஏ ஐஏஎஸ்ஏ மாத்தணும்னா அவர்கிட்டையும் பணம் வாங்கிட்டு அதற்காக பேசுறாரு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அதுதான் நானும் சொல்றேன். இப்ப savukku shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு பேசுறாருன்னா இன்னைக்கு ஆட்சியும் அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. திமுக கிட்ட இருக்கு, திமுக கிட்ட காவல்துறை இருக்கு, இன்னைக்கு நீதிமன்றம் இருக்கு. அப்படின்னா திமுக கிட்ட திமுகன்ற ஒரு கட்சியில எத்தனை வழக்கறிஞர்கள் இருப்பாங்க? அந்த வழக்கறிஞர்கள் என்ன பண்றாங்க? அப்ப savukku shankar மேல புகார் கொடுத்து savukku shankar பணம் வாங்கிட்டு தான் அந்த வேலைகள்லாம் பண்றாருன்னு அவங்க நீதிமன்றத்துல போனாங்கன்னா savukku சங்கரை வந்து கைது பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அதையே பண்ண மாட்டேங்கிறாங்க திமுக. அப்ப பண்ணாங்கன்னா savukku shankar பணம் வாங்குறது இவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா இவங்க பாஜக கிட்ட பணம் வாங்குறாங்க, இல்ல வேற கட்சிகிட்ட பணம் வாங்குறாங்க, இல்ல மக்களுடைய பணத்தை இவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க, savukku shankar சொல்லுவாரா? அப்ப என்ன பிரச்சனைனா நீ ஏன் தப்பு பண்ணிருக்க, நீ ஏன் தப்பு பண்ணிருக்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு வரை வந்து திமுக ஆட்சி வரணும்னு அதிகமா பேசினது வந்து savukku shankar அவர்கள் தான். அது அதிமுக ஆட்சி சரியில்லை, எடப்பாடி சரியில்லை அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள் அன்றைய ஆட்சி காலங்கள் சூழல்ல வந்து நிறைய தவறுகள்லாம் சுட்டி காட்டது savukku shankar அவர்கள் தான்.
ம் ஆமா வச்சாரு,
திமுக ஆட்சி வர வேண்டும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் அவர் தான்.
பேசினதான் அவர் தான் பேசினவர்.
ஆனா இன்றைக்கு வந்து மாற்றி பேசுறாருல. அப்புறம் இவரோட நிலைப்பாடு என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கன்னா அதை பத்தி பேசுறது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க.
இப்ப திமுக ஆட்சிக்கு வரணும்னு ஓட்டு போட்ட மக்கள் எல்லாரும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா என்ன? இன்னைக்கு என்ன பண்றாங்க?
அது இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும் சார்.
ஆஹ் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க அதே பொதுமக்கள்? இதே என்கிட்ட நிறைய பேர் பேசும்போது என்ன சொல்றாங்க, நாங்களாம் திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு வாக்கு செலுத்தணும். ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா வந்துச்சுன்னு இருக்கு. அந்த மாதிரியான நான்கு ஆண்டுகள் தான் அந்த சாதனை இருக்கு. வேங்கை வயல்ல தொடங்கி இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கருடைய வீட்டுல மலத்தை கலந்த வரைக்கும் அவ்வளோ குற்ற செயல்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. செய்தித்தாள்களை பரட்டி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு நான்கு பாலியல் தொல்லைகள், நான்கு படுகொலைகள், எட்டு இடத்துல செயின் பறிப்பு, பத்து இடத்துல காவலரை தாக்குனாங்க, எட்டு இடத்துல வந்து அரசு சொத்துக்களை வந்து சேதப்படுத்துறாங்க. இப்படி பல்வேறு சம்பவங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுல ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு ஆட்சியை ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லுவேன். ஒரு முதல்வர் சரியாக இருந்தாருன்னா அந்த மாநிலம் சரியாக இருக்கும், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து துறையும் சரியாக இருக்கும். ஆனா இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் அவருடைய சொந்த தொகுதிக்குள்ள போகும்போதே மக்கள் எல்லாம் விரட்டி அனுப்பப்படுறாரு. அந்த காட்சிகளை பார்த்தீங்களா?
ஸோ இன்றைக்கு வந்து எஸ்எஃப்ஐ வந்து காவல்துறையினரை தாக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து காவல்துறை மீதான விமர்சனங்கள் வந்து ஊடகவியலாளர்களும் வச்சுக்கிட்டாங்க, எதிர்கட்சியினரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தாக்குதல் போக்கும் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறையினர் வந்து அவர்களுடைய வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்குது?
காவலர்கள் அவங்க வேலையை சரியா செய்யறாங்க. பல்ல புடுங்கின பல்வீர் சிங்கு அவருடைய வேலையாது? பல்ல புடுங்கிறது டாக்டரோட வேலையா காவலருடைய வேலையா? இப்போ பல்ல புடுங்கினார்ல பல்வீர் சிங்னு ஒருத்தர், அப்போ டாக்டர் தானே பல்ல புடுங்குவாங்க, ஏன் பல்வீர் சிங் பல்ல புடுங்கினாரு?
ஆமா,
சரி, மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கிதுன்னு போயிட்டு காவல் நிலையத்துல ரெண்டு மாணவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்த ரெண்டு மாணவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இதுக்கு யார் காரணம்? அப்ப புகார் கொடுத்தவங்க இவங்க தான் புகார் கொடுத்துருக்காங்கன்னு யார் அடையாளம் காட்டி கொடுத்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன் ஒரு முதல்வரினுடைய தனிப்பிரிவுல பாதுகாப்பு படையில இருந்தவர், அவர் போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. அங்க காவல் ஆய்வாளரும் காவல் உதவி ஆய்வாளரும் தான் இதுக்கு பிரச்சனைன்னு அவரே காணொலியும் வெளியிட்டிருக்காரு. அவர் இப்ப வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரா இல்லையா? அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். ஜெகபர் அலி அவர்கள் தொடர்ச்சியாக காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்திருக்காரு. விஓஓ தூத்துக்குடியில ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து மணல் கடத்தல் எதிராக வந்து மணல் கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு. அவர் படுகொலை செய்யப்பட்டாரா இல்லையா? அதே வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கள் எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு துப்பாக்கி வேணும்னு சொல்லி இந்திய அரசியல்ல யாருமே நம்ம பார்த்ததில்லை. உலக அரசியல்லே ஒரு அரசு அதிகாரி வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை, துப்பாக்கி கை துப்பாக்கி வேணும்னு எங்கேயும் கேட்டதில்லை. அது கேட்டதை நம்ம பார்த்தோம்ல. அப்ப என்னன்னா, இங்க காவல்துறையை சார்ந்தவர்கள் தவறான முறையில செயல்படுறாங்களா செயல்படலையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப சாதாரணமாகவே நம்ம வருவோம். இப்ப ஒவ்வொரு மூலையில மூலை சிக்னல்ல போலீஸ் நிக்கிறாங்க. எத்தனை இடங்கள்ல காவல்துறையினர் வந்து எவ்வளவு விஐபி விட்டு பசங்களை பிடிக்கிறாங்க?
யாரையுமே பிடிக்கிறது இல்லையா?
ஏன் பிடிக்கிறது இல்லை?
யாருமே பிடிக்கிறது இல்லையான்னு கேட்கறேன் நான்.
இல்லை அதான் கிடையாது. ஏன் தான் கேட்குறேன், விஐபி விட்டு பசங்க யாரும் பெரிய அளவில் மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா, மாட்டலன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வேணா வாங்க, நம்பிக்கை இல்லைன்னா அந்த கேமரா எடுத்துட்டு வாங்க, நான் ஒரு சிக்னல் சொல்கிறேன், நைட்டு போய் கேமரா வந்து தெரியாமல் வைப்போம். எத்தனை விஐபி விட்டு காரணம் பட்டி அவங்க செக் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா?
இல்லை, எல்லாத்தையும்
அப்போ என்னன்னா, சாதாரண மனிதர்கள் இங்கே யாரெல்லாம் இருசக்கர வாகனத்தில் போகிறாங்களோ அவங்கள்ட்ட ஹெல்மெட் போடலையா, அதை பார்க்குறீங்க, சரி பிடிக்கிறீங்க, உங்கள் கடமை நீங்கள் சரியாக செய்றீங்க. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா அதிகமாக விற்பனை ஆகுது? காவல்துறைக்கு தெரியாமல் விற்பனை ஆகுதா? இல்லை காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா?
கைது நடவடிக்கையும் இந்த நடந்துக்கிட்டு தானே சார்.
ஆனால் விற்பனை அதிகமாயிட்டே இருக்கா, ஆகுதா இல்லையா? கள்ளச்சாராயம் ஒரு ஸ்டேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்டேஷனை சுற்றி எந்த இடத்துல என்ன தவறு நடக்குதுன்னா அந்த காவல் நிலையத்துக்கு தெரியுமா தெரியாது?
கண்டிப்பா
தெரிஞ்சிருந்தும் ஏன் வந்து இப்படி விடுறாங்க? இதே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாங்க. நாங்க தொடர்ச்சியாக போயிட்டு காவல் நிலையத்துல வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்க விற்கிறாங்கன்னு சொன்னோம், ஆனா அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு. இப்ப யார் மேல குற்றம்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை தான் இப்போ குற்றம் பண்ணுதுன்னு ஒத்துக்கலாமா? அப்ப இங்க என்னன்னா, காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் சரியில்லை. அந்த முதல்வர் சரியாக இருந்தாருன்னா காவல்துறை சரியா இருக்குமா? சரி, எந்த காவலருக்கு வந்து அடிக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க?
அப்படிங்க.
லாக்கப் மரணங்கள் இந்த குறைந்தபட்சம் நான் சொல்றேன், குறைந்தபட்சம் தான் சொல்றேன், இந்த நான்கு ஆண்டுகள்ல இருபது லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கும் இந்த ஆட்சியில. ஆனா சாத்தான்குளத்துல அதிமுக ஆட்சி காலத்துல இரண்டு இரட்டை படுகொலை லாக்கப் மரணம் நடக்கும்போது எந்த அளவுக்கு திமுக வந்து பொங்கி எழுந்தது, போராட்டம் பண்ணது. இந்த நான்காண்டு ஆட்சிகள்ல குறைந்தது இருபது லாக்கப் மரணங்கள் நடைபெற்றிருக்குல்ல, இதுக்கு யார் பொறுப்பேற்பது? ஏங்க, ஒரு காவல்துறை அதிகாரி விசாரணைக்கு அழைச்சிட்டு போற ஒருவரை அடிச்சு அவரை சாவடிக்கிற காட்சிகளை நம்ம பாக்குறோமா பார்க்கலையா? அப்ப உண்மையாகவே காவல்துறைன்னு எப்படி இருக்கணும்? ஒரு குற்ற செயல் நடந்ததுக்கு பின்பாக குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது காவல்துறையா? ஒரு குற்ற செயலை நடக்காம தடுத்து நிப்பாட்டுவது காவல்துறையா? அப்ப இங்க என்னன்னா முதல்வர் சரியில்லை. முதல்வர் சரியான முறையில அந்த காவலர்களை வந்து ஒரு மாவட்ட தலைமையில் இருக்கக்கூடிய தலைமை காவலரையோ இல்ல கமிஷனரையோ தொடர்பு கொண்டு ஏன் இந்த இவ்வளவு குற்றச்செயல் நடக்குது, இதை தடுத்து நிப்பாட்டுங்க, அதை சரியான முறையில காவல்துறையை வந்து நீங்க பயன்படுத்தணும், மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த குற்ற செயல்கள் குறையுமா குறையாதா? இன்னைக்கு இப்ப நீங்க சொல்றீங்க இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க மாணவர்கள் வந்து காவலர் அடிச்சாங்கன்னு, எந்த மாணவரை தாக்குறதுக்கு காவலர்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க?
இல்ல, முதல்வர் அவர்கள் சொல்றது இல்லையா? அது
இப்ப நான் மீண்டும் கேட்கிறேன், இப்ப இரண்டு தினங்களுக்கு முன்னால ஒரு ரயில் மறியல் போராட்டம் விவசாயிகள் பண்ணாங்க.
யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது,
பஞ்சாப்ல வந்து விவசாயிகள் போராடுறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவாக நாங்க ரயில் மறியல் போராட்டம் பண்றோங்கிறாங்க. பெண்கள் போராட்டத்துக்கு வராங்க. அந்த பெண்ணை கையை பிடிச்சி இழுப்பதற்கு எந்த காவலருக்கு அனுமதி இருக்கு? பெண் காவலர்கள் அங்க ஏன் இல்லை? பெண்கள் போராட்டத்துக்கு வராங்கல்ல, அந்த பெண்களை போயிட்டு கையை பிடிச்சி இழுப்பது, ஷோல்டர்ல கையை வச்சு அங்க பிடிச்சி இழுப்பது, இது வந்து சரியா தவறா? ஒரு ஆண் காவலர்கள் இப்படி பண்ணலாமா? அப்ப இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்கும்போது அப்ப காவல்துறை ரொம்ப சரியா இருக்குன்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்? சரி, இன்னொன்னு நான் கேட்கிறேன், வருண்குமார் ஐபிஎஸ்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு கட்சியினுடைய தலைவர் போல உட்காந்துக்கிட்டு, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் போல உட்காந்துக்கிட்டு ட்விட்டர்ல வந்து இன்னொரு கட்சியை விமர்சனம் பண்ணி போடலாமா போடக்கூடாதா? சட்டத்துல இடம் இருக்காது, அப்ப அதை போடுறாருல, அவருக்கு இப்ப தொடர்ச்சியாக பதவி உயர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க.
போடக்கூடாது.
ஒரு மாவட்டத்துல அவருடைய மனைவி, பக்கத்து மாவட்டத்துல அவருடைய கணவர், ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல பதவி உயர்வு. அப்ப தொடர்ச்சியாக வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவுகள் போட்டுட்டே இருப்பாரு, ஒரு கட்சியினுடைய தலைவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இப்ப நாளைக்கு வேற ஒரு காவல்துறை அதிகாரி சீமான் பேசுவது அனைத்தும் சரி, சீமான் சரியா பேசுறாருன்னு ஒரு பதிவு போட்டாருன்னா அவரை வந்து பதவியில் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல புதியதாக வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய், அவர் நாளைக்கு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு காவலர் பதிவு போட்டாருன்னா அவங்க பதவியில வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
துறை சார்ந்த நடவடிக்கை எடுப்பாங்க.
எடுப்பாங்களே. அப்ப அவர் வருண்குமார் ஐபிஎஸ் மேல மட்டும் ஏன் எடுக்கல? அவரும் ஒரு காவல்துறை அதிகாரி தானே, மக்களுடைய வரி பணத்தை தானே அவர் சம்பளமா பெறுறாரு. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரின்னா இந்த வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லாம சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
கோயம்புத்தூர்ல வீரத்தமிழர் முன்னணி வந்து ஒரு துண்டறிக்கை கொடுக்குறாங்க, என்னன்னா தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு. அப்ப ஏன் வந்து அந்த காவலர்கள் வந்து அவங்களை தடுத்து நிப்பாட்டுறாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து எந்த விதமான தவறான அரசுக்கு எதிராகவோ எந்த விதமான தவறான வாசகங்களோ அதில் அச்சிடப்படலை. அவங்க கோயிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்டையும் அதை கொண்டு போய் கொடுக்கணும்னு முற்படுறாங்க. காவலர்கள் தடுக்கிறாங்க. மீண்டும் அந்த வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தமிழ் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை அவங்க வந்து கழுத்தை பிடிச்சி நெரிப்பது, கையை பிடிச்சி முறுக்குவது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்ட நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மாணவர் அணி பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தம்பி பேரறிவாளன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போனோம். அப்ப அந்த காவல் ஆய்வாளர் வந்து தவறான முறையில அண்ணன் சீமானை பேசினாரு. அப்ப நாங்க வந்து அங்க எங்களுக்குள்ள ஆர்குமெண்ட் ஆச்சு. ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிற நீங்க எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு நாங்க கேட்கும்போது எங்களுக்குள்ள கருத்து முரணாச்சு. அதனுடைய வெளிப்பாடாக தான் எங்களை வந்து இந்த மாதிரி பண்றாரு. அப்ப நாங்க என்ன சொல்றோம், நீங்க அவர் மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாமே, ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி பேசலாமா அப்படின்னா என்ன ஆதாரம் இருக்குன்னு அதே காவல் அதிகாரி கேட்கிறாரு. அவர் பேசும்போது நாங்க ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு அனுமதி பெற போறோம் ஒரு போராட்டத்துக்கு அப்படின்னா நாங்க கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டேவா போக முடியும்? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் சிசிடிவி கேமராக்கள் இல்லை வித் வாய்ஸ் ரெக்கார்டோட? ஒரு காவல் நிலையத்துல ஒரு சிசிடிவி கேமராக்கள் இருக்கணுமா இல்லையா? அங்க என்ன நடக்குது, குற்றவாளிகள் எப்படி விசாரணை பண்றாங்க, அங்க தவறு நடக்குதா, லஞ்சம் வாங்குறாங்களா, கையூட்டு வாங்குறாங்களா, இப்படி இதெல்லாம் கண்காணிப்பதற்கு கேமராக்கள் வேணுமா? இப்ப பல உலக நாடுகளை நீங்க பாருங்க, கேமராக்கள் காவல் நிலையங்கள்ல கேமராக்கள் இருக்கா இல்லையா? இன்னும் சொல்லணும்னா இன்னும் இந்த யூரோப் ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு சீருடையிலேயே கேமராக்கள் கொடுக்கப்படுகிறதா இல்லையா? இது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டமாகவே கொடுத்தாங்கல்ல. ஏன்னா எல்லா காவலர்களுமே நல்லவர்கள் தான். ஆனா அவர்களை தவறு செய்ய தூண்டுவதே இந்த ஆட்சியும் அதிகாரமும் தான். அந்த அதிகாரிகள் வந்து இப்போ வந்து அரசியல்வாதிகள் தான் ஒரு அதிகாரிகளே வந்து தவறு செய்ய தூண்டுறாங்க. அந்த பட்சத்துல அவர்கள்கிட்ட ஒரு கேமராக்கள் இருந்துச்சுன்னா ஒரு விசாரணை பண்ணும்போதோ அவர் பிறரிடம் பேசும்போது என்ன விசாரணை பண்றாரு, என்ன பேசுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக அது வேணுங்கிறாங்க. ஏன் எல்லா காவல் நிலையங்களையுமே சிசிடிவி கேமராக்கள் இல்லை? இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப எப்படி இருக்கு? அப்ப ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு முதல்வர் ஒரு ஆட்சி செய்யும் போது அந்த ஆட்சியை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களோ இல்லை எம்எல்ஏக்களோ இல்லை அரசு அதிகாரிகளோ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே இருக்கிறவனே சரியில்லை, நம்ம தப்பு பண்ணால் எவன் கேள்வி கேட்பான், அந்த தைரியம் வரும்ல. இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் அலுவலகத்தினுடைய முதலாளி சரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சரியா இருப்பீங்க. அவர் உங்ககிட்ட இந்த வேலையை பண்ணுங்க அந்த வேலையை பண்ணுங்கன்னு அவரே வந்து சரியா இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம ஏன் சரியாக வேலை பார்க்கணும், நம்ம கடமைக்கு வேலை பார்த்துட்டு போய்டும்னு தோணும். இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ முதல்வர் சரியாக இருந்தால் அது கீழே சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் ரொம்ப சரியா இருப்பாங்க.
சரிங்க சார், எவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.